First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். 4300 கோடி ரூபாய் ஊழலை வந்து இந்தியாவில் கேட்குற அதிர்ச்சி, இந்தியா முழுக்க அதிர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு பெரிய குண்டை தூக்கி இப்போ ராகுல் காந்தி போட்டிருக்காரு. அது வந்து சின்ன விஷயம் இல்லை. 4300 கோடி ரூபாய் எங்கே போச்சு, என்ன ஆச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்னு ராகுல் காந்தி வந்து கடுமையான ஒரு கேள்வியை வந்து தேர்தல் ஆணையத்திட்ட வச்சிருக்கிறாரு. இந்த குஜராத்தில் நடந்த இந்த ரெண்டாவது ஊழல் வந்து இன்றைக்கி இந்தியாவையே உலுக்கிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் அல்லது ஒன்றிய அரசு என்ன பதில் சொல்ல போகுதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஒட்டுமொத்த அரசியல் நோக்கர்கள்ட்டையும் இருக்குது. இதை பற்றி விரிவாக நம்ம சேனலுக்குள்ளே போவோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தெளிவாக இதை கேட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். குஜராத்தில் வந்து சமீபத்தில் பதிவு செய்த, ஆனால் அதே சமயம் அங்கீகரிக்கப்படாத ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கெல்லாம் 4300 கோடி ரூபாய் வந்து தேர்தல் பத்திரம் கொடுத்துருக்காங்க, தேர்தல் நன்கொடை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இன்றைக்கி ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஆதாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறாரு. இது என்னங்க கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாமல் இருக்குது. இந்த 4300 கோடி ரூபாய் யார் கொடுத்தது, என்ன ஆச்சு, இந்த பணத்தோடைய விவரம் என்னங்கிற தெளிவான விளக்கத்தை தேர்தல் ஆணையம் சொல்லுங்கிற ஒரு புது குண்டை போட்டிருக்காரு. ஏற்கனவே தேர்தல் திருட்டுங்கிற ஒரு அஸ்திரத்தை போட்டு நாடே அதிர்ந்துக்கிட்டு இருக்கிறப்ப இது ரெண்டாவது குண்டா ராகுல் காந்தி போட்டிருக்காரு. ஒரு சின்ன உதாரணம், ஒரு நபர் வந்து இப்போ எங்கிட்ட சொன்னார், நம்ம வாங்க உழைக்காமல் கஷ்டப்படாமல் உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ரூட்டு கிடச்சிருச்சு அப்படின்னாரு. பெரிய ஆச்சரியமாச்சு. எப்படி உழைக்காமல் ஒன்றும் செய்யாமல் முதலீடு கூட போட வேணாங்க, முதலீடும் போடாமல் கடையும் பிடிக்க வேணாங்க, கடையும் பிடிக்காமல் எப்படிங்க சம்பாதிக்க முடியும்? அதெல்லாம் தமிழ்நாட்டிலலாம் முடியாது, வாங்க குஜராத்துக்கு போவோன்றாரு. பெரிய ஆச்சரியம். ஆனால் சொன்னார், உண்மைங்க, நிச்சயமாக அது மாதிரி நிறையா பேர் சம்பாதிச்சிருக்கிறாங்க, நம்மளும் அதே ரூட்டை கடைபிடிச்சி குஜராத்துக்கு போனோம்னா ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை சும்மா உட்காந்துக்கிட்டே சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஐயா கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள், என்ன சொல்கிறீங்கிறப்ப அவர் தான் சொன்னார், நான் சொல்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க உண்மை, இந்த பாருங்க ராகுல் காந்தியே வெளியிட்டிருக்கிறாரு அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னார். அவர் சொன்ன செய்தி சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணோம், வலைதளங்களில் போயிட்டு சில சேனல்லாம் பார்க்குறப்ப ஆமாம் இல்லை அந்த மாதிரி செய்தி வந்திருக்கேங்கிறப்ப இப்போ நம்மளுக்கே ஒரு ஆச்சரியம். குஜராத்தில் போய் ஒரு கட்சியை திறந்து நம்மளும் இது மாதிரி ஒரு 1000 கோடி 2000 கோடி உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கலாமோங்கிற ஒரு ஆசை வந்திருக்குது. அப்போ என்ன நடந்திருக்குங்கிறது தான் இப்போ பெரிய ஆச்சரியம். குஜராத் மாநிலத்தில் ஒரு சில தேர்தல்களில் மட்டுமே போட்டியிட்ட, கண்டினியூவாக எல்லா தேர்தலும் இல்லை, ஒரு சில தேர்தலில் மட்டுமே போட்டியிட்ட ஒரு 10 கட்சிகள், அந்த 10 கட்சியும் வந்து அரசியல் கட்சின்னு பதிவு பண்ணியிருக்காங்க, ஆனால் அங்கீகாரம் பெறலை.
அவங்களுக்கு வந்து 4300 கோடி ரூபாய் தேர்தல் நன்கொடையாக வழங்கப்பட்டிருக்கதா ஒரு அதிர்ச்சி செய்தியை அந்த குஜராத்தோடைய அம்பலத்தை அந்த ஊழலை வெளியிட்டு அம்பலப்படுத்தி பத்திரிக்கை மட்டும் இல்லை எல்லா ஊடகங்களும் வெளியிட்ட பிறகு அதை அஸ்திரமாக எடுத்துட்டார் நம்ம ராகுல் காந்தி. அவர் என்ன சொல்கிறாரு, இதை உடனே வந்து தேர்தல் ஆணையத்தை சொல்லி, இது எப்படிங்க இது ஒரு சும்மா வெறும் பெரும் லெட்டர் பேடு கட்சி, பெரிய கட்சிலாம் கிடையாது, அது எந்த தேர்தல்லையுமே நிற்கலை, அந்த 10 கட்சிகளும் மக்கள் கேள்விப்படாத கட்சியாகவும் இருக்குது. இப்போ எத்தனையோ கட்சிகள் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, பாரதிய ஜனதா இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குது, திமுக இருக்குது, அண்ணா திமுக இருக்குது, திரிணாமுல் காங்கிரஸ், இப்படிலாம் கட்சி இருக்குது, கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த 10 கட்சி பேரை நான் யாருமே கேள்விப்படலை. இந்த 10 கட்சிகளும் வந்து நிறையா தேர்தல்லையும் நிற்கலை. ஆனால் இந்த 10 கட்சிக்கும் வந்து 4300 கோடி ரூபாய் வந்து தேர்தல் நிதி கொடுத்துருக்காங்களே, அது எப்படி கொடுத்தாங்க, அதை அந்த 10 கட்சியும் வாங்கி எப்படி செலவழிச்சிச்சு அப்படிங்கிற கேள்வியை ராகுல் காந்தி வந்து தேர்தல் ஆணையத்தை கேட்குறாரு. நீங்கள் வந்து இதுக்கு விளக்கம் சொல்லுங்கண்டு. இப்போ எப்படி செய்யப்பட்டிருக்குண்டா, 10 புதிய பதிவு செய்யப்பட்ட ஆனால் அங்கீகரிக்கப்படாத அந்த சின்ன சின்ன கட்சி இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன பண்ணியிருக்கு, இந்த 2019லேருந்து 2024க்குள்ளே ஒரு 4300 கோடி ரூபாயை வந்து தேர்தல் நன்கொடையாக பெற்றிருக்கு. இது தகவல், ஆதாரப்பூர்வமான தகவல். இந்த 10 கட்சிகளும் வெறும் லெட்டர் பேடு கட்சி. ஆனால் இந்த காலத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா 2019 டு 2024க்குள்ளே 2 முறை தேர்தல் வருது. 2019 ஒரு நாடாளுமன்ற தேர்தல், 2024 ஒரு நாடாளுமன்ற தேர்தல். அப்போ இந்த காலத்தில் 2 நாடாளுமன்ற தேர்தல் வருது. இதுக்கு நடுவில் அந்த குஜராத்தில் ஒரு சட்டமன்ற தேர்தல் வருது. மொத்தம் 3 தேர்தல்களையும் இந்த 10 கட்சி குறிப்பிட்டு என்ன பண்ணியிருக்கு, இந்த 3 தேர்தல் காலத்துக்குள்ளே தான் 4300 கோடி ரூபாயை தேர்தல் நன்கொடையாக சிலரிடந்து வாங்கியிருக்குது. சரி, வாங்கினது ரைட்டு. இந்த 10 கட்சியும் இந்த 3 தேர்தலையும் போட்டியிட்டுச்சான்னா அது போட்டியிடவே இல்லை. எல்லாத்துலேயும் மொத்தம் இந்த 3 தேர்தல்லையுமே இது நிறுத்தின வேட்பாளர்களே மொத்தம் 43 பேர் தானா இந்த 10 கட்சியுமே. இந்த 10 கட்சி மொத்த வேட்பாளர்களுமே 2 பாராளுமன்றம் ஒரு சட்டமன்றம் அப்படின்னு இது எங்கேயெல்லாம் நிறுத்திச்சோ 10 கட்சி வேட்பாளருமே வாங்கின மொத்த ஓட்டு 54,069. அப்போ ஒரு கட்சிக்காரர் 5000 ஓட்டு கூட வாங்கலை.
ஆனால் இந்த 10 கட்சிக்காரங்களும் தேர்தல் நன்கொடை மட்டும் 4300 கோடி வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டோடனே நம்ம நண்பருக்கு ஆசை வந்துருச்சு. ஆகா, இப்போ நம்மளும் போயிட்டு 2 பேர் உட்காந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு காணா மூணா தீனா ஊனா ஆனான்னு ஏதாச்சும் ஒரு பேரை போட்டு ஒரு கட்சி லெட்ரு பேடு தானே வேணும், ஒரு 500 ரூபா இருந்தால் லெட்ரு பேடு அடிச்சுக்கிட்டு நம்மளும் கொடுங்கயான்னு சொல்லி ஒரு 1000 கோடி 2000 கோடியை தேர்தல் நிதியை வாங்கிட்டு பணக்காரலாயினமேன்னு ஒரு ஆசை அந்த நண்பருக்கு. ஆனால் ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, இது உண்மை இல்லைங்க, 4300 கோடி ரூபாய் வந்து பணம் கொடுக்கப்பட்டதாக சொல்கிறது. இது எங்கே சில கட்சிகள், இந்த 10 கட்சியும் அது என்ன பண்ணியிருக்குது, ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு தொகையை வாங்கியிருக்கு. உதாரணமாக பஞ்சாபில் லோக் சக்தாங்கிற ஒரு கட்சி மட்டும் 1049 கோடி ரூபா பணம் வாங்கியிருக்கு. ஆனால் அதை வந்து 5000 ஓட்டு கூட வாங்கலாம் எல்லாம் மொத்த எலெக்ஷன்லையே. வேறு சில கட்சி 608 கோடி 800 கோடின்லாம் வாங்கியிருக்குது. இப்படி இந்த 10 கட்சியும் 4300 கோடி பணம் வாங்கிட்டு இந்த 10 கட்சியும் எவ்வளோ தெரியுமா செலவு பண்ணியிருக்கிறாங்க? மொத்தத்துக்கே 352 கோடி ரூபா தான் செலவு பண்ணதை அவங்க கணக்கு காட்டுறாங்க. இப்போ 4300 கோடியில் 352 கோடி செலவு பண்ணிட்டா மிச்சம் 4150 கோடி ரூபா பணம் என்னாச்சு அப்படிங்கிறப்ப அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க எங்களுக்கு 3500 கூட செலவாயிருச்சுங்கிறாங்க. என்னப்பா நீ நின்றதே 49 பேர் தான், வாங்கின ஓட்டு 50,000 ஓட்டு தான், அதுக்கு எப்படி அது 4100 சுச்சம் ஓட்டு 4100 சுச்சம் கோடி செலவாயிருக்குங்கிறப்ப இதுக்கு வந்து நாங்கள் கணக்கு சொல்லிட்டோம் தேர்தல் ஆணையத்தில்ங்கிறாங்க. இப்போ ராகுல் காந்தி கேட்குறா, தேர்தல் ஆணையம் நீ பதில் சொல்லு, என்ன ஒரு டீ வந்து 5 லட்ச ரூபான்னு வாங்கினாங்களா, ஒரு போஸ்டருக்கு 10 லட்ச ரூபான்னு அடித்தாங்களா, என்னையா கணக்கு சொல்லு அப்படிங்கிறப்ப தான் தேர்தல் ஆணையம் இப்போ விழி பிதுங்கி நிற்கிது. 10 கட்சிகளும் என்ன பண்ணிருக்கு, 23 மாநிலங்கள்லேருந்து இந்த நன்கொடையை பெற்றிருக்கு. அந்த தொகை தான் 4300 கோடி ரூபா. இதில் பெரும்பாலான அரசியல் நோக்களுடைய கணிப்பு ஒரு கற்பனை என்னவா இருக்குன்னா, 80CGC அப்படி வரி விலக்குன்னு ஒன்று இருக்குது, அதாவது எக்ஸம்ஷன். அதை பெறுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, பெரிய பெரிய கம்பெனிகள் அல்லது பெரிய பெரிய கட்சிகள், அந்த பெரிய கம்பெனி என்ன பண்ணுவாங்க, சும்மா ஒரு லெட்டர் பேடு கட்சி, ஒரு லெட்டர் பேடு மட்டும் அடிப்பா, உனக்கு அந்த 80CGCயில் நான் வந்து ஒரு 1000 கோடி ரூபா பணத்தை தர்றேன், அதை நீ வாங்கிக்க, நான் உனக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லி நான் இங்கே செலவு எழுதி வரி ஏய்ப்பு நான் பண்ணிடுறேன், நீ இந்த 1000 கோடி ரூபாயில் ஒரு 10% ஒரு 100 கோடியை நீ வச்சுக்க, என்கிட்ட திருப்பி 900 கோடியை எந்த சத்தமும் இல்லாமல் ரெக்கார்டு இல்லாமல் திருப்பி கொடுத்துரு. அப்போ எனக்கு ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு என்னாச்சு, வரி விலக்கு கிடச்சிரும், கருப்புலாம் வெள்ளையாக போயிருங்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருப்பாங்களோங்கிற சந்தேகம்தான் இப்போ வழக்க வலுமையாக ரொம்ப வலிமையாக வருது. அப்படி இல்லாட்டி பெரிய கட்சிகள் பெரிய கட்சிகள்னால் நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்ல வேணாம், தேசிய கட்சியாக இருக்கலாம் அல்லது மாநில கட்சியாக இருக்கலாம், மிகப்பெரிய ஆளுமை உள்ள கட்சிகள் கூட என்ன பண்ணியிருக்கலாம், நீ எனக்கு பணத்தை கொடுத்துக்கிறதுக்கு நீ கொடுக்குறத கொடுத்துரு, இன்னொரு 4000 கோடி 3000 கோடி எனக்கு பணம் வேணும், அதை எப்படி ஒரு 10 லெட்டர் பேர் அடித்து அதில் கொடுத்த மாதிரி ஒரு கணக்கு காமிச்சிரு, அந்த பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டு வாங்கியிருக்கலாம். இப்போ இந்த 80CG வரி விலக்கு பெறுறதுக்காக நன்கொடை கொடுத்துட்டு திரும்ப அந்த நன்கொடையை பெற்றுக்கிட்டு யார் பேரில் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஒரு 10-15% வந்து கமிஷன் மாதிரி கொடுத்துட்டு அனுபவிக்கிற தில்லுமுள்ளு வேலையைத்தான் இந்த பஞ்சாபில் வந்து நிறையா பண்ணியிருக்கிறாங்க, குஜராத்தில் பண்ணியிருக்காங்க. இந்த குஜராத்தில் இவ்வளோ பெரிய மோசடி பண்ண இந்த 4300 கோடி ரூபாய் என்ன ஆச்சு, யார் கொடுத்தது, எங்கே போச்சு, அதுக்கு என்ன செலவுங்கிற விவரத்தை நீங்கள் சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? சொன்னால் எங்கள்கிட்ட நேராக சொல்லுங்கள், இல்லாட்டி நாங்கள் மக்கள் மன்றத்துக்கு போவோம்னு சொல்லி ராகுல் காந்தி வந்து அடுத்த குண்டை போட்டுட்டார். அதிர போகுது 2-3 நாளில். அதுக்குள்ளே இந்த தேர்தல் ஆணையம் சுதாரிச்சுக்கிட்டு ஏதாவது பதில் சொல்லி நியாயமான காரணமாக இருந்துச்சுன்னா இந்த குண்டு வந்து புஸ்வானம் ஆகிடும், இல்லாட்டி ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்திடும்னு சொல்கிற கருத்து தான் இன்றைக்கி பரவலாக பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.